யார் நீங்க?
ராதா, ராஜசேகருடைய தங்க.
ஓஹோ, இங்க எதுக்கு வந்தீங்க?
டாக்டர் மாலதியை பார்க்கணும்.
ஏன் உங்க அண்ணா வந்து சம்பந்தம் பேசி எங்க முகத்துல கரிய பூசினது போதாதுன்னு இப்ப நீங்க வேற வந்திருக்கீங்களா?
அடடே, வாங்க வாங்க அண்ணா. நான் சொன்னனே ராதா, அது இவங்கதான்.
தெரியும்,
இது எங்க அண்ணா. நீங்க யாருங்கிறது எங்க அண்ணா சொல்லிதான் எனக்கு தெரியும்.
தெரிஞ்சுட்டீங்கல்ல, இப்ப நீங்க போகலாம்.
உங்க அண்ணா ரொம்ப கோவமா இருக்காங்க போல இருக்கு.
வேற எப்படி இருப்பாங்க? உங்க அண்ணன் எங்களுக்கு செஞ்ச அவமானத்தை நினைச்சா சந்தோஷமா உண்டாகும். ஒரு பெரிய மனிதர், பிரபலமானவர், ஃபேக்டரி ஓனர், இவ்வளவு சாதாரணமாக நடந்துக்கிறது?
இல்ல, நீங்க அப்படி நினைக்க கூடாது. உங்க தங்கையின் மனசுபடிதானே நீங்க நடக்கிறீங்க.
ஆமா.
அதே போலதான் என் மனசுபடி எங்க அண்ணாவும் நடக்க வேண்டிய நிலைமை உண்டாயிடுச்சு.
ஓஹோ, இது அவரே நேர்ல வந்து சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்குமே.
வாக்கு கொடுத்துட்டு மாறினதால உங்களை பாக்குறதுக்கே அவர் வெக்கப்படுறாரு. அதனாலதான் என் கல்யாணத்துக்கு கூட உங்களை எல்லாம் அழைக்க வரல.
சரி, அதே முகூர்த்தத்துல மாலதி உங்க அண்ணன் கல்யாணம் செய்திருக்கலாம் இல்ல? ஏன் மௌனமா இருந்துட்டாரு?
இப்போ மட்டும் என்ன, இப்ப நான் இங்க வந்ததே அண்ணா கல்யாணத்தை பத்தி பேசத்தானே.
அந்த பேச்செல்லாம் இப்ப வேண்டாம், எதுவுமே எடுபடாது.
நீங்க அப்படி சொல்லக்கூடாது. இந்த கல்யாணம் நடக்கத்தான் வேணும்.
நடக்கவே நடக்காது. ஏன் டயத்தை வேஸ்ட் பண்றீங்க?
அண்ணி, உங்களை இப்படி கூப்பிடுறதுக்கு எனக்கு ஆசையா இருக்கு. எனக்காக தடப்பட்டு போன எங்க அண்ணன் கல்யாணம் மறுபடியும் நடக்கணும். மகாலட்சுமி போல நீங்க எங்க வீட்டுல அடியெடுத்து வைக்கணும். என் கையால ஆராத்தி எடுக்கணும். இதுதான் என் ஆசை. என் ஆசையை நிறைவேத்துங்க அண்ணி. ஏன் நீ பேசாம இருக்கீங்க? எங்க அண்ணா செஞ்சது தவறுன்னா அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஐயோ, என்ன எழுந்துருங்க அண்ணி. நீங்களாவது உங்க அண்ணன் கிட்ட சொல்லி.
ஏமா இப்படி ட்ரபிள் கொடுக்குறீங்க? தயவு செய்து இங்க இருந்து போயிடுங்க.
எனக்காக எவ்வளவோ தியாகங்கள் செய்த எங்க அண்ணனுக்கு இந்த சின்ன உதவியே செய்யலாம்னு முதல் முறையா முயற்சி எடுத்து நம்பிக்கையோடு உங்க வீட்டுக்கு வந்து என்னை ஏமாத்தி அனுப்புறீங்க. பரவாயில்ல அண்ணா, தோல்வி அடைஞ்ச இந்த முகத்தோடு உங்களை நான் எப்படி பாக்குறது? என்ன மன்னிச்சிடுங்க அண்ணா, என்ன மன்னிச்சிடுங்க.
இருங்கம்மா, என் கௌரவத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு, அதே சமயத்துல உங்க கண்ணீருக்கும் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இது என்ன பெரிய தர்ம சங்கடமா போச்சு. சரி, உங்க விருப்பப்படியே ஆகட்டும்.
வந்தனம் தசகுணம் மாங்கல்யசூத்ரான்விதம் சீதாராகவயோர்விவாஹ சமயே குர்யாத் சதா மங்களம்.
மயங்குகிறாள் ஒரு மாது, தன் மனதுக்கும் செயலுக்கும் உறவும் இல்லாது மயங்குகிறாள் ஒரு மாது. திருவாய் மொழியாலே திருவாய் மொழியாலே அத்தான் அத்தான் என்றால் நெஞ்சம் உருகாதா? திருவாய் மொழியாலே அத்தான் அத்தான் என்றால் நெஞ்சம் உருகாதா? மயங்குகிறாள் ஒரு மாது, தன் மனதுக்கும் செயலுக்கும் உறவும் இல்லாது மயங்குகிறாள் ஒரு மாது. தோழியர் கதை சொல்லி தரவில்லையா? துணிவில்லையா? பயம் விடவில்லையா? தோழியர் கதை சொல்லி தரவில்லையா? துணிவில்லையா? பயம் விடவில்லையா? நாழிகை செல்வதும் நினைவில்லையா? நாழிகை செல்வதும் நினைவில்லையா? அன்பே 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 அன்பே, அத்தான் அத்தான் என்றால் நெஞ்சம் உருகாதா? மயங்குகிறாள் ஒரு மாது, தன் மனதுக்கும் செயலுக்கும் உறவும் இல்லாது மயங்குகிறாள் ஒரு மாது. பார்வையில் ஆயிரம் கதை சொல்லுவாள், படித்தவள் தான் அதை மறந்து விட்டாள். காதலை நாணத்தில் மறைத்து விட்டாள், காதலை நாணத்தில் மறைத்து விட்டாள். அன்பே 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 அன்பே, அத்தான் அத்தான் என்றால் நெஞ்சம் உருகாதா? மயங்குகிறாள் ஒரு மாது, தன் மனதுக்கும் செயலுக்கும் உறவும் இல்லாது மயங்குகிறாள் ஒரு மாது.
எனக்கு இப்ப அர்ஜென்டா கொஞ்சம் பணம் தேவை.
எதுக்கு?
என் எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்க பெரிய போராட்டம் நடத்த போறேன். அதுக்கு உண்டான செலவுக்கு கொஞ்சம் பணம் தேவை.
எவ்வளவு?
அதிர்ச்சி அடையாத, அதிகம் ஒண்ணு இல்ல, ஆயிரத்தி ஐநூறு.
அடப்பாவி, அவ்வளவுக்கு நான் எங்க போவேன்?
இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம். நயா பைசா வரனாலும் சரி, நாலா மடிச்சு வச்சிருக்க நூறு ரூபா நோட்டானாலும் சரி, எனக்கு வேண்டியது ஆயிரத்தி ஐநூறு. அப்படி இல்ல உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, ஞாபகம் வச்சுக்கோ.
சரி சரி, ராதா வர்றா, நீ போ.
சாப்பாடு எப்படி இருந்தது?
அடா அடா அடா, கேட்கணுமா? என் கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி சாப்பாட்டை இப்ப தாம்மா சாப்பிட்டு இருக்கேன்.
வெத்தலைப்பா போட்டுக்கங்க.
ராதா.
என்னம்மா?
ஒண்ணு இல்லம்மா, செங்கல் ராயன் ஏதோ புதுசா வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கானா, அதுக்கு போட வேண்டிய முதல்ல ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் குறையுதான்.
அதுக்கு என்ன, அண்ணங்கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்குறேன்.
அண்ணனுக்கு தெரியாம கொடுத்தா நல்லா இருக்கும்.
அண்ணனுக்கு தெரியாம இந்த வீட்டுல எந்த காரியமும் இது வரைக்கும் நடந்ததில்லை, இனியும் நடக்க கூடாது. அது பெரிய தவறு.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ சொல்ல வேண்டியதில்லை. உங்க அண்ணனுக்கு தெரியாம பணம் கொடுக்க முடியுமா முடியாதா?
அவருக்கு தெரியாம நான் எந்த பணத்துல இருந்து எப்படி எடுத்து கொடுக்கறது?
ஏன் உனக்குன்னு தனியா பாகம் இருக்கும்ல, அதுல இருந்து எடுத்து கொடு.
அம்மா, நீங்க நினைக்கிறபடி எனக்குன்னு தனியா எந்த பாகமும் கிடையாது. எதையும் எங்க அண்ணனை கேட்டுதான் செய்யணும்.
தோழர்களே, நமது தலைவரின் உண்ணாவிரதத்தை ஆதரித்து உலகத்தின் பல பாகங்களில் இருந்தும் வாழ்த்துக்கள் வந்திருக்கின்றன. படிக்கிறேன் கேளுங்கள். சிங்கம் நகர் செங்கல் ராயரே, காதலின் பொருட்டு தாங்கள் கடும் விரதம் இருப்பதாக கம்பியில்லா தந்தி மூலம் செய்தி வந்தது. உங்கள் கோரிக்கை நியாயமானது. இறக்கும் வரையிலும் இருங்கள். இக்காலத்து உண்ணாவிரதம் மழையில் நனைந்த மத்தாப்பு பெட்டி, கவுத்து போன ஓலைவெடி, ஊசி போன பலகாரம், உதவாக்கரை விவகாரம், விளம்பர ஆசையால் வெத்து வெட்டுக்கள் செய்யும் பித்தலாட்டம். என்னடா இது? ஒரு லெட்டர் ஆதரிக்குது, ஒரு லெட்டர் எதுக்குது? டாக்டர் வந்தாரா?
போயிட்டாரு.
என்னப்பா சொன்னாரு?
சாயங்காலம் டைம் கொடுத்திருக்காரு. நிறுத்துங்கள், நிறுத்துங்கள், யுத்தத்தை நிறுத்துங்கள்.
அயோக்கியா பயல, ஏண்டா சாயந்தரம் வந்துமா என்ன டைம் கொடுத்துருக்காரு டாக்டர்? என் டயத்தை நீயே பிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
என்ன வாத்தியார் அனுபவம் இல்லாம பேசுறீங்க? இந்த டயம்ன்ற வார்த்தை உள்ள பயப்படாத வேலை செய்ய போகுது பாருங்க.
டாக்டர் சாயந்தரம் வரையும் தான் டைம் வச்சிருக்காரு. அவர் எனக்காக உயிரியே தியாகம் பண்ணிடுவார் போல இருக்கப்பா.
ம், உனக்காக தியாகம் பண்றதுக்கு அந்த வெறும் பையன்கிட்ட உயிரை தவிர வேற என்ன இருக்கு? போகட்டுமே, தாராளமா போகட்டும்.
அப்பா, நான் உங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்றதை நினைச்சு பார்த்து முடிவு பண்ணுங்க. அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அப்பப்பா.
ராணி, ராணி,
என்னடா அது வாசனை அடிக்குது?
பக்கத்து கடையில மசாலோட போடுறாங்க.
அட குண்டு பெருச்சாளி, பக்கத்து கடை சைக்கிள் கடையில அங்கே மசாலோட சொல்றாங்க.
ஐயோ ஐயோ, அதுக்கு பக்கத்து கடையில.
ஏன் இந்த நேரத்துல அவன் மசாலோட சொல்றான்? எழுந்துடா, நீ ஓடி போய் கொஞ்சம் மாவு எடுத்து வைங்க, சாயந்தரம் ஒரு ஏழு எட்டு மணி போல வாங்கிக்க சொல்லு. ஓடு ஓடு.
சரி தலைவரே, தலைவரே, பொண்ணு அப்பா வராங்க.
செங்கல்லு செங்கல்லு,
இந்தாங்க செங்கல்.
போட அரை டிக்கெட் தூக்கி எறிஞ்சு அடுத்த தெருவுல போய் விடுவேன். போடா. செங்கல்லு, உண்ணாவிரதம் இருந்தது போதும். உன் உயிரை கொடுத்து என் உயிரை வாங்காத. உன்னை நான் மருமகனா ஏத்துக்கிறேன்.
மாமா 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 வணக்கம் மாமா.
சிரஞ்சீவியா இரு. ஆனா ஒண்ணு, உனக்கு கல்யாணம் கிடையாது.
என்னப்பா இது, ஏர் கண்டிஷன் ரூம்ல இருக்கும்போது ஒரு மாதிரியா பேசுறீங்க, வெளியில வந்த உடனே உங்க கண்டிஷனே மாறி போகுது.
இங்க கேளுமா, நான் எப்பவுமே கண்டிஷனான பேர்வழி. ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணி கல்யாணம் பண்றதாக இல்ல. அஞ்சு ரூபா பத்து ரூபாயில சிக்கனமா பதிவு திருமணம், அதாவது ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும்னு என்னுடைய ஐடியா.
அடடட, இது முன்னே நாங்க போட்டு வச்ச பிளானு. ஏன் ராணி?
ஓ ராணி தான்.
மாமா, இப்ப நீங்க ஒரே எண்ணத்துல தானே இருக்கிறீங்க?
ஏன் என்ன சந்தேகம்?
உங்க மூளை எங்கேயும் இல்லையே.
ஏப்பா என்ன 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 சந்தேகம்?
இல்ல, நீங்க எங்க தானே இருக்கிறீங்கிறேன். சரியா உங்களுக்கு புரியுது இல்ல? என்ன என்னன்னு புரியுது.
நல்லா மாப்பிள்ள, ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தெரியாம இருக்க.
அப்போ
உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் உண்ணாவிரதம்.
டேய், டேய்,
வாத்தியாரே, சாமானியெல்லாம் வாங்கிட்டு வந்த இடத்துல கொண்டு போய் கொடுத்துட்டுமா? ஏன்னா இனிமே இருந்தா வாடகை கேட்பான்.
நீங்க மட்டும் எனக்கு என்ன சொந்தமா? நீங்களும் வாடகை பசங்க தரடா. போங்கடா, அடுத்து போங்கடா, போடா.
தயிர் சாத்துக்குடி அரிசி பந்தல்.
வாத்தியாரே, போயிட்டு வரட்டுமா?
ஆஹா,
பாத்தியாமா, சொன்னா நம்ப மாட்டேனியே. உண்ணாவிரதமா உள்ள ஒரு ஹோட்டலே நடந்திருக்கு. மாப்பிள, உண்ணாவிரதம் இருக்கிறதுல தப்பு இல்ல, ஆனா உங்க மாதிரி ஆளுங்க இப்படி செய்யறதும் சரியில்லை.
எல்லாம் எனக்கு தெரியும்பா. காசிநாதர் வீட்டுக்கு முன்னால நீ பண்ண கலாட்டாவை பத்தி தான் ஊரே பேசிக்குதே. அவர் அனாவசியமா மிரட்டி அவருக்கு தொல்லை கொடுத்து இந்த பெண்ணை நீ கூட்டிட்டு வந்திருக்க. இந்த வீட்டுல இருந்துகிட்டு நீ இப்படி செஞ்சீன்னா ஊர்ல உள்ளவங்க என்ன பத்தி என்ன பேசுவாங்க?
இதுல பேசுறதுக்கு என்னப்பா இருக்கு? அவனுக்கு பிடிச்சவள அவன் கட்டிக்கிட்டு வந்திருக்கான்.
இந்த பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த வீட்டுல இருந்துகிட்டு இப்படி எல்லாம் செய்யக்கூடாது. ஒண்ணு அந்த பொண்ணு அவங்க வீட்டுக்கு அனுப்புங்க, இல்லாட்டி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
ராஜு, என்னப்பா அது?
வானந்தா, நீயே விசாரிப்பா. காசிநாதரை மிரட்டி இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கான். இவன் இப்படி செஞ்சான்னா ஊர்ல உள்ளவங்க என்ன பேசுவாங்க? நம்ம கௌரவம் என்ன ஆகுறது?
என்னது உங்க கௌரவத்துக்கு பங்கமா நான் என்ன பண்ணேன்? ஏமா இவன் உங்க கௌரவம் பாதிக்குமாமே? நான் ரிஜிஸ்டர் புக்ல கையெழுத்து போட்டேன், உடனே கவர்மெண்ட் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிருக்கு.
நான் அதை சொல்லலப்பா. பத்து பேருக்கு தெரிஞ்சு தாலி கட்டிருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
ராஜு, இவன் ரெஜிஸ்டர்ட் மேரேஜ் பண்ணிட்டு வந்திருக்கான், திருட்டுத்தனமா கூட்டிட்டு வரலையே. இவன் செய்த தினமும் எனக்கு சரியா தான்ப்பா படுது. இதை ஒரு பெருசா எடுத்துக்கிட்டு நீ ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே.
அப்படி கேளு மச்சான், என்னென்னமோ மனசுல வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து பேசுறாரு.
நீ ஏடா தொண தொணன்னு பேசுற? நம்ம இந்த வீட்டுல இருக்க கூடாதுங்கிற அர்த்தத்துல அவர் இஷ்டத்துக்கு என்னென்னமோ சொல்றாரு.
ஏன் ராஜு அப்படியா சொன்ன?
ஆமா, ஆனா இவங்க சொல்ற அர்த்தத்துல சொல்லல. நீயும் ராதாவும் சந்தோஷமா இருக்கணும். உங்களுடைய அமைதிக்கு பங்க விளைவிக்கும்படியா இவங்க இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்ல வந்தேன்.
ராஜு, நீ உன் தங்கையோட இருக்கணும்னு எவ்வளவு ஆசைப்படுறியோ அதை போலவே இவங்களும் என்னோட இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா அப்புறம் நாங்க எல்லாருமே இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதான்.
அண்ணா,
No, no. What is it?
What I mean
No, nothing, nothing. I'm sorry. எல்லாரும் இங்கே இருக்கு. I'm very sorry. Radha, Radha, oh Malathi, நீ ரெடி ஆயிட்டியா? Very good, very good.
என்னண்ணா?
Radha, இந்தா, இது உனக்கு, இது மாலதி.
அண்ணா, அன்னிக்கு இந்த புடவை நல்லா இருக்கும் போல் இருக்கே. அண்ணி, இதை நீங்க வச்சுக்கோங்க.
நோ, இதுல ஒண்ணும் வித்தியாசம் இல்ல. ஒரே விலை தான், ஒரே ரகம் தான். மாலதி நிறத்துக்கு தகுந்த கலரா பார்த்து வாங்கிட்டு வந்தேன்.
இருக்கட்டும் அண்ணா. அண்ணி, இதை நீங்க வச்சுக்கோங்க.
ஆல் ரைட். இந்தா, ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டுட்டு போனேன். ரெண்டு புடவை வாங்கினேன். மிச்சம் இருக்கு, பில்லு இருக்கு. சரியா இருக்காது, எண்ணி பாருங்க. மாலதி, நீ சீக்கிரம் புறப்படு.
எங்க?
என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுல அவர் டாக்டருக்கு நிச்சயதார்த்தம். நான் ஒன்னையும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். நமக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
I am very sorry. இன்னைக்கு அஞ்சு மணிக்கு டவுன் ஹால்ல டாக்டர்ஸ் மீட்டிங் இருக்கு. அதுல நான் அவசியம் கலந்துக்கணும். உங்ககிட்ட சொல்லிட்டு போறதுக்காக தான் இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தேன்.
நான் ஏன் சொல்றேன்னா, அந்த பொண்ணுக்கு வேற யாரும் இல்ல, உன்னை கூட்டிட்டு வரதா பிராமிஸ் பண்ணிட்டேன். நான்
ஐயோ, இந்த விஷயத்தை நீங்க நேத்தே என்கிட்ட சொல்லிருக்க கூடாது. என் ப்ரோக்ராம் நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேனே.
நீ அவசியம் போய்தான் தீரணும் இல்ல?
ஆமா,
ஆல்ரைட், நீ போ.
அப்ப நீங்க?
ஹலோ மிஸ்டர் ரத்னா. ஆமா, நான் தான் ராஜசேகரன் பேசுறேன். ஆமா, நானு இப்போ வீட்டுக்கு வர முடியாது போ. ஆமா, வர முடியாது போல இருக்கு. என் ஒய்ஃபுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. மன்னிச்சுக்கோங்க, காரியம் நடக்கட்டும், நான் அப்புறம் வந்து பாக்குறேன். Thank you, thank you.
Malathi, பூ வச்சுக்கம்மா, உனக்காகவே என் கையால கட்டிக்கிட்டு வந்தேன். என்ன விழுந்து விழுந்து தேடுற?
அவங்க ஒரு சேலை வாங்கிட்டு வந்தாங்க, அதை காணும்.
இங்கதானே வச்ச?
ஆமா,
எங்க போச்சான்? வேற யார் இங்க வரலையே? ஓ ஆமா ஆமா, நீ குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் ஆள்ல பூ கட்டிக்கிட்டு இருந்தேன். அப்ப ராதா தான் அவன் அரைக்கு வந்தா. ஒருவேளை அவ எடுத்திருப்பாளோ?
இருக்கும் இருக்கும். அந்த சேலை மேல அவளுக்கு ஒரு கண்ணுதான். ஏன்னா அவங்க அண்ணன் அவளுக்காக தனியா செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்தது இல்ல, குடுக்கற மாதிரி கொடுத்து எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டா போல் இருக்கு.
அண்ணி, டிபன் ரெடி.
ராதா, உனக்கு அந்த சேலை தான் வேணும்னா என்ன கேட்டுக்கூடாது?
எந்த சேலை?
ஒன்னும் தெரியாத பாப்பா.
அம்மா, என்ன சொல்றீங்க நீங்க?
எனக்கு தெரியாம பீரோ திறந்து ஏன் சேலை திருட உனக்கு எவ்வளவு தைரியம்?
சேலை திருண்டேனா? அண்ணி!
என்ன அண்ணி, கொத்து சாவி இடுப்புல சொருகிக்கிட்டு கொல்லையில் இருக்கிற வேலைக்காரியில இருந்து தெருவுல நிக்கிற கூர்க்கா வரையில அதிகாரம் பண்ணிட்டு அலையிற ஒரு பொறுப்புல பொம்பளை செய்யற வேலையா இது? எனக்கே வெக்கமா இருக்கு.
அம்மா, காலங்காத்தால என்ன ஏன் இப்படி கரிச்சு கொட்டுறீங்க? யார் சேலை யார் எடுக்கிறது? என் வீட்டு சொத்தை நானே திருடுறதா?
கேட்டியாமா, அவ வீட்டு சொத்தான். சேலைய பத்தி கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இல்லைங்கிறதே அப்படி சாடையா சொல்ற.
பேச்சுக்கு பேச்சு குதர்க்கம் கண்டுபிடிச்ச நான் என்ன செய்வேன்?
ஆமாண்டிமா, நாங்க குதிரக்கம் பண்ணிக்கிட்டு தான் வயிறு வளர்க்குறோம். நீ ஏன் சொல்ல மாட்ட? அட, இப்ப ஏன் அழற? உன்னை யாரு என்ன சொன்னா? அப்பா, நீலுக்கு கண்ணீர் நெத்தியிலங்கிறது சரியா தாண்டிமா இருக்கு.
அடாடாடாடா, பொழுது விடியறதுக்குள்ள உங்க போராட்டம் ஆரம்பம் ஆயிடுச்சா? மாலதி, என்னங்க கலாட்டா?
ஏன் என்னன்னு கேட்க இந்த வீட்டுல நான் ஒருத்தி தான் இருக்கேனா? செய்யறத செஞ்சுட்டு பசு மாதிரி நிக்கிற உங்க தங்கச்சி கண்ணுக்கு தெரியல, அவளையே கேளுங்க.
அதை என்ன கேட்கறது, நீயே சொல்ல.
அண்ணா, நானே சொல்றேன், அண்ணியோட சேலையை நான் திருடிட்டேனோ?
யார அப்படி சொன்னா?
நான் தான் தெரியாம எடுக்கிறதுக்கு பேர் திருட்டு இல்லாம வேற என்னவா?
மாலதி, இவ்வளவு பெரிய மாளிகை, இவ்வளவு சொத்துக்கள் உண்டாகிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? என் தங்க. அந்த தங்கத்தை பார்த்தா நீ திருடுங்கிற. தடைப்பட்டு போன நம்ம கல்யாணம் மறுபடி நடந்து நீ இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்க காரணமா இருந்தது யார் தெரியுமா? இந்த தியாகவல்லி. அவளை பார்த்தா நீ திருடுங்கிற. அவளுக்கு தேவையா இருந்த கேவலம் உன்னுடைய புடவையா திருடணும். அண்ணான்னு சொன்னா ஆயிரம் பட்டு புடவைகளை கொண்டுட்டு வந்து கொட்டுறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன்.
போதும், உங்க தங்கச்சிக்கு நீங்க சூட்டுற புகழ் மாலை.
புகழ் மாலை இல்ல மாலதி, பாச மலர ரத்த நார்ல வச்சு தொடுத்த தியாக மாலை.
என்ன காலையில மாலையை பத்தி கலாட்டா? ஓஹோ, எங்க அம்மா இருக்குதா? அதான பார்த்தேன், என்னடா நெருப்பு இல்லாம புகையாதேன்னு. என்ன விஷயம்?
நம்ம மாலதியோட புடவை திருட்டு போயிடுச்சாண்டா, அத பத்தி விசாரணை நடக்குது.
ஓஹோ, இந்த சேலையா?
ஆமா, இது எங்க இருந்தது?
எங்க இருக்கும்? எங்க அம்மா பொட்டியில.
சிவ சிவா, இது என்ன சதி?
யாரா இந்த புடவை என் பொட்டியில வச்சது?
ம், ஜக்கம்மா.
அம்மா, என்னை இப்படி பழி வாங்கணும்னு எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தீங்க. நான் என்ன குற்றம் செஞ்சேன் உங்களுக்கு?
உட்கார வச்சு சோறு போடல.
சட தராதரம் தெரியாத உங்களை எல்லாம் அந்த வீட்டுல இருக்க வச்ச பாரு, அது என்னுடைய குற்றம் தான்.
ராஜு, என்னப்பா இங்க சத்தம்?
வா தம்பி, நல்ல சமயத்துல வந்த. உன் பொண்டாட்டி மாலதி புடவைய திருடி என் பொட்டியில வச்சுட்டு எல்லாரும் மத்தியிலையும் என்ன திருடிங்கிறா.
அம்மா, இன்னொரு தடவை இந்த மாதிரி சொன்னீங்க நான் பொல்லாதவன் ஆயிடுவேன். ஜாக்கிரதை.
ராதா, கடைசியில உங்க பணத்தை வர காட்டிட்டீங்கல்ல?
ஐயோ, நீங்க அப்படி எல்லாம் நினைக்காதீங்க.
நினைக்கிறதானே? நிச்சயமா இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்த்தது தானே. எங்க அத்தை இந்த வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு எல்லாம் பிடிக்கலன்னு என்கிட்ட நேர்ல சொல்றது. நானே அவங்களை கௌரவமா வெளியே கூட்டிட்டு போயிடுறேன். அதை விட்டுட்டு தங்கச்சி அண்ணனுமா சேர்ந்து தர்பார் நடத்தி எங்க அத்தை இப்படி அவமானப்படுத்தணுமா?
ஆனந்தா, உங்க அத்தைங்கிற காரணத்துக்காக அவங்க செய்த தவறை நீ மறைக்க பாக்குற.
தங்கைங்கிற காரணத்துக்காக நீ எல்லா விஷயத்திலையும் தலையிட்டு தொல்லை கொடுக்குற. தாலி கட்டின மறு நிமிஷமே அவ இன்னொரு குடும்பத்துக்கு சொந்தக்காரி ஆயிட்டாங்கிற மறந்துட்டியா?
தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க. அச்சது தூவி ஆனந்த கண்ணீர் விட்டதோடு அண்ணன் தங்க பாசம் விட்டு போயிடுமா?
உங்க பாசமும் வேண்டாம், மோசமும் வேண்டாம், புறப்படு தம்பி.
அம்மா, ஒரே மரத்துல கூடி இருக்கிற பறவைகள் மாதிரி இந்த வீட்டுல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கலகலன்னு சிரிக்கிற சத்தம் உங்க காதுக்கு வெறுப்பா இருக்கா? எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுற அந்த உன்னதமான காட்சி உங்க கண்ணை உறுத்துதா? இதுதான் உங்க மருமகன் குடும்பத்துக்கு நீங்க செய்யற நன்மையா? இதுக்காக தான் இங்க வந்தீங்களா? அவர் என் கணவர். என்னை அழைப்பதற்கு அவருக்கு உரிமை உண்டு. அதை பற்றி கேட்க உங்களுக்கு என்ன உரிமை? நீங்கள் யார்?
அம்மா,
போதும். எத்தனையோ மன போராட்டங்களுக்கு பிறகு கிடைத்த என் கணவருக்கு நீங்கள் கொடுக்கும் மரியாதை இதுதானோ? அவருடைய இன்ப துன்பத்தில் சம பங்கு கொண்ட நான் ஒருத்தி இருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டு கண்டபடி பேசுவதற்கும் கை நீட்டி அடிப்பதற்கும் தானே அவரை வீட்டோட மாப்பிள்ளையாக வைத்துக் கொண்டீர்கள். உங்களிடம் அடி வாங்கக்கூடிய அளவிற்கு அவர் தன் மரியாதையை இழந்து இந்த வீட்டில் இருக்க வேண்டும் என்பது முன்பே தெரிந்திருந்தால் நான் அவரை மணந்து கொண்டிருக்கவே மாட்டேன். நீங்கள் செய்த தவறுன்னா தவறு.
அம்மா,
ஒரே வார்த்தை, இது எங்கள் குடும்ப விஷயம். ஆயிரம் இருக்கும். ஒவ்வொன்றிலும் நீங்கள் தலையிட்டு குழப்பம் உண்டாக்குவதை நான் விரும்பவில்லை. போங்கள் இங்கிருந்து, போங்கள்.